யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நாங்கள் நூற்றி நான்காவது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த நூற்றி மூன்று கேள்வி பதில் நிகழ்ச்சியிலும் நீங்கள் எமக்கு வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளிலே இருந்து, குறிப்பாக செய்தி அறிக்கையிலிருந்து பத்து கேள்விகளும், நீங்கள் விடைகள் தேடி கண்டுபிடிக்க வேண்டிய இரண்டு பொது கேள்விகளுமாக மொத்தம் பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை எமது நிகழ்ச்சிகளை ஒழுங்காக அவதானமாக பார்ப்பதனூடாக நீங்கள் விடையளிக்க முடியும். முதலிலே கடந்த வினாவிடை நூற்றி ரெண்டிற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இம்முறை கச்சதீவு திருவிழாவில் கலந்து கொள்ளும் இந்திய ஆயர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை சிவகங்கை மறைமாவட்ட ஆயர் பேரருள் தந்தை லூர்த்து ஆனந்த். சிவகங்கை மறைமாவட்ட ஆயர் பேரருள் தந்தை லூர்த்து ஆனந்த். இரண்டாவது கேள்வி, எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இம்முறை திருமறை கலாமன்றத்தால் மேடையேற்றப்படும் தவக்கால ஆற்றுகையின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை வெள்ளியில் ஞாயிறு. வெள்ளியில் ஞாயிறு. மூன்றாவது கேள்வி, எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் சுவாமி ஞானப்பிரகாசர் அவர்களின் பிறப்பின் முப்பொன் விழா அங்குரார்ப்பணம் எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அச்சுவேலியில். அச்சுவேலியில். நான்காவது கேள்வி, எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மறையாசிரியர் பயிற்சி நெறியை நிறைவு செய்தோருக்கான சான்றிதழ் வழங்கும் நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருள் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம். யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருள் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம். ஐந்தாவது கேள்வி, எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட மரியாயின் சேனை கொமிசிய ஆச்சர்ஸ் விழாவில் எத்தனை பேர் கலந்து கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர். ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர்.
ஆறாவது கேள்வி, எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்டத்திற்கு விஜயம் செய்த சர்ச் இன் நீட் நிறுவனத்தின் ஆசிய பிராந்திய தலைவி யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை பார்பரா ரெட்டிக். பார்பரா ரெட்டிக். ஏழாவது கேள்வி, எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இளவாலை மறைக்கோட்ட பொது நிலையினர் கழக உறுப்பினர்களின் பங்கு கள தரிசிப்பும் ஒன்று கூடல் நிகழ்வில் என்ன தலைப்பில் கருத்துரை வழங்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை கூட்டொருங்கியக்க பயணத்தில் பொது நிலையினரின் கடமைகளும் பொறுப்புகளும். கூட்டொருங்கியக்க பயணத்தில் பொது நிலையினரின் கடமைகளும் பொறுப்புகளும். எட்டாவது கேள்வி, எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளிநொச்சி மறைக்கோட்ட பொது நிலையினர் கழகத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட்ட இயற்கை பாதுகாப்பு விழிப்புணர்வு கருத்தமர்வின் விரிவுரையாளர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை கரைச்சி பிரதேச செயலக பிரதி திட்டமிடல் பணிப்பாளர் திரு ராஜ் வினோத். கரைச்சி பிரதேச செயலக பிரதி திட்டமிடல் பணிப்பாளர் திரு ராஜ் வினோத். ஒன்பதாவது கேள்வி, எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் முருங்கன் மறைக்கோட்ட அன்பிய பணியாளர்களுக்கான வலுவூட்டல் பயிற்சி பாசறை எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை முருங்கன் டொன்பொஸ்கோ மாணவர் இல்லத்தில். முருங்கன் டொன்பொஸ்கோ மாணவர் இல்லத்தில். பத்தாவது கேள்வி, பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட அருட்தந்தை ஜேம்ஸ் சிங்கராயர் அவர்களின் கருத்துக்களம் நிகழ்வில் மீட்பின் அன்னை மறைத்தளத்தின் சிற்பி யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை அன்ரு தவராஜசிங்கம். அருட்தந்தை அன்ரு தவராஜசிங்கம். பதினோராவது கேள்வி, திருச்சிலுவை பாதையில் எத்தனை சந்திப்புகளை தியானிக்கின்றோம்? இதற்குரிய சரியான விடை நான்கு சந்திப்புகள். நான்கு சந்திப்புகள். பன்னிரெண்டாவது கேள்வி, எலியா விண்ணகத்திற்கு எடுத்து கொள்ளப்பட்ட போது அவருடன் இருந்தவர் யார்? இதற்குரிய சரியான விடை எலிசா. எலிசா. மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை உங்களுக்கு அறிய தருகின்றோம். யோவன்னா பிரிஸ்டீனா, ஜூலனூர் புனித ஹென்றி அரசர் ஆலயம். யோவன்னா பிரிஸ்டீனா, ஜூலனூர் புனித ஹென்றி அரசர் ஆலயம்.
ஆனா ஜனனி, யாழ் மரியன்னை பேராலயம். ஆனா ஜனனி, யாழ் மரியன்னை பேராலயம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை அறியத் தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது, பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. தொடர்ந்து வினாவிடை நூற்றி நாலிற்கான கேள்விகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, இருபத்தி ரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருத்தந்தை எழுத்து மூலம் வழங்கிய மறைக்கல்வி உரையின் தலைப்பு என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? இரண்டாவது கேள்வி, இருபத்தி ரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற அறுபதாவது ஆவணக் கண்காட்சி எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மூன்றாவது கேள்வி, இருபத்தி ரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் பல்கலைக்கழக முப்பத்தி ஒன்பதாவது பொது பட்டமளிப்பு விழாவில் கலாநிதி பட்டம் பெற்ற MANNAR மறைமாவட்ட அருட்பணியாளர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? நான்காவது கேள்வி, இருபத்தி ரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மலையக மக்களுக்கான வாழ்வாதார உதவி வழங்கிய ஜேர்மன் நிறுவனம் எது என்று தெரிவிக்கப்பட்டது? ஐந்தாவது கேள்வி, இருபத்தி ரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித பத்திரிசியார் கல்லூரி நூற்றி எழுபத்தைந்தாவது கல்லூரி தின திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, இருபத்தி ரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மன்னாரில் நடைபெற்ற ஓவியர் மார்க்குவின் கண்காட்சி என்ன பெயரில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, இருபத்தி ரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் தீவக மறைக்கோட்ட வழிபாட்டு கருத்தரங்கில் என்ன தலைப்புகளில் சிறப்புரை வழங்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? எட்டாவது கேள்வி, இருபத்தி ரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பாலைதீவு புனித அந்தோணியார் ஆலய நற்கருணை விழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்பு கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஒன்பதாவது கேள்வி, இருபத்தி ரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இலங்கை தேசிய கிரீடா கூடை பந்தாட்ட அணிக்கு யாழ் திருக்குடும்ப கன்னியர் மடம் தேசிய பாடசாலையிலிருந்து எத்தனை மாணவிகள் தெரிவு செய்யப்பட்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது?
பத்தாவது கேள்வி, இருபத்தி ரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குருநகர் நெபாட் வலைத்தள தொழிற்சாலையை தரிசித்த இலங்கை கடற்தொழில் நீரியல் வள அமைச்சர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? பதினோராவது கேள்வி, இறைமகன் இயேசு பூங்காவனத்தில் எத்தனை முறை செபித்தார்? பன்னிரெண்டாவது கேள்வி, கிறிஸ்து கல் தூணில் கட்டப்பட்டு எத்தனை தடவைகள் சாட்டையால் அடிக்கப்பட்டார்? மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை எதிர்வரும் புதன்கிழமைக்கு முன் அனுப்பி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் இந்த கேள்விகளுக்கான விடைகளை அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களுக்கு எமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இன்னும் இன்னும் பங்கேற்பாளர்களை அதிகரிக்க உதவி செய்யுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.